ஏதோ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோ இல்லை ஏதாச்சும் ஒரு சினிமா ஆக்ட்ரஸோ இல்லை பெரிய ஒரு அரசியல்வாதியோ திருப்பதி கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த முண்டி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லை, போக மாட்டாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், யதார்த்தமாக தெரியாமல் போய் சிக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் ஆறு பேரில் இவங்க எல்லாம் ஒருத்தன் உள்ள மாட்டிட்டு செத்துட்டான்னு வச்சுங்க. அந்த ஃபேமிலிக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா, காம்பன்சேஷன் பண்ணால், அப்பாலஜைஸ் பண்ணால், மன்னிப்பு கேட்டால் அவங்க ஒத்துக்குவாங்களா? அவங்க ஃபேமிலியில் அவங்க என்ன சொல்லுவாங்க? எனக்கு காசு வேணாம், உன் மன்னிப்பு வேணாம் ஒரு சொல்லுவாங்கல்ல. எவன் இதை பண்ணா, ஏன் இதை பண்ணா, இதை எப்படி பண்ண விட்டாங்க, எனக்கு அதை முதல்ல சொல்லு. எவன் செஞ்சானோ அவனை தூக்கி ஜெயிலில் போடு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ அவங்களுக்குன்னா உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு, எங்களுக்குன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டு. நீங்கள் கொடுக்குறத வாங்கிட்டு சொல்கிறத கேட்டுட்டு பேசாமல் போயிடணும்ல. திருப்பதியில் திடீர்னு கூட்டம் வந்துருச்சு, திடீர்னு கூட்டம் வந்துருச்சுன்றாங்க. அத்தனை பயல்கள் என்ன காட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்தாங்க? திடீர்னு ஒரு காமன் நேரத்தில் அத்தனை பேரும் உள்ளுக்குள்ளே வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே அவ்வளோ முப்பதாயிரம் பேர் கூடிட்டாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி தானே வந்திருப்பாங்க. ரெண்டாவது, இந்த க்ரௌடை நாங்கள் எதிர்பார்க்கலன்றதெல்லாம் சும்மா. மொத்தம் அந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசலோட டிக்கெட்டு எவ்வளோ வச்சுருந்துருக்காங்க தெரியுமா? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிக்கெட்டு சேல்ஸுக்கு பத்து நாளைக்கு. பத்து நாளைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிக்கெட்டை வாங்குறதுக்கு எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க? அந்த கால்குலேஷன் கொஞ்சம் கூடவா இல்லாமல் இருப்பாங்க? இல்லை, க்ரௌடு கண்ட்ரோலுன்றது திருப்பதிக்கு புதுசா? ஏதோ இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ள வந்து இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஈ ஆடிக்கிட்டு இருந்த மாதிரியே இந்த ஆறு மாதத்துக்குள்ள வந்து பயங்கரமாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணி க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வந்துட்ட மாதிரி. எவ்வளோ வருஷமாக க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டில் திருப்பதி கண்ணும் கருத்துமா இருந்திருக்கு. அதில் இதுக்கு முன்னாடிலாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, இது எதிர்பாராத ஒரு விபத்து, இந்த விபத்துக்காக நாங்கள் வந்து ரொம்ப டீப்லி அப்பாலஜைஸ் பண்ணிக்கிறோம். கொண்டுட்டீங்கடா, அதை முதல்ல ஒத்துக்கங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த டிடிடிலேருந்து வந்து சொல்கிறாங்க, ஐயோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கக்கூடாது, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, மன்னிச்சுக்கங்க, அடுத்த முறை இந்த மாதிரி எதுவும் நடக்காத அளவுக்கு நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம். ஏன்னா இது ஏதோ ஸ்மால் மிஸ்டேக்குன்றாங்கல்ல, இந்த ஸ்மால் மிஸ்டேக்குன்றது ஏதோ டியூப்பில் காற்று போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உசுறு போயிடுச்சுடா, உடம்புல இருக்க காற்று போயிடுச்சு. ஆறு பேர் அநியாயமாக மிதிச்சு கொள்கிற அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்து இருந்திருக்கீங்க. இதே பதிலாக எல்லாரும் சொன்னால் பரவாயில்லையா, கவனம் குறைவாக இருந்துட்டாங்க, தெரியாமல் இருந்துட்டாங்க, அதனால் உசுறு போயிடுச்சு, எவனாச்சும் ஒருத்தன் சொல்லட்டுமே. இதுக்கு அல்லு அர்ஜுனை இருக்க போகிறதே கிடையாது. அல்லு அர்ஜுன் மேட்ரு வேற. இது முழுக்க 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 ஏன் இதுக்கு வந்து பேச மாட்டாங்க? திருப்பி இப்போ டிடிடி மேலே என்கொயரி போடக்கூடாதா? போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணக்கூடாதா? இதுக்கு முழு காரணம் அந்த டிடிடியோட தலைவர் தானே, அந்த சேர்மனாக உட்காந்துருக்காப்புல பிஆர் ரெட்டியா, ஆ பிஆர் ரெட்டி அவர் தானே உட்காந்துருக்காரு. அவர் மேலே கேஸ் போடலாமா? அவர் தானே தார்மீக பொறுப்பு இதுக்கு.
அவர் மேற்பார்வையில் தானே இது அத்தனையும் நடந்தது. அவங்க தானே எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது. கொண்டாந்து வச்சிருக்கலாமே. இப்போ கேட்குற கேள்வி ரொம்ப சிம்பிள் சார். இப்போ இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிக்கெட்டையும் நேரில் வந்து தான் வாங்கணுமா? ஏன் ஆன்லைனில் வாங்கினா ஆகாதா? ஆன்லைனில் வாங்கினா அந்த சொர்க்க வாசலில் மிதிக்கிறப்ப புனிதம் கெட்டு போயிருமா, தீட்டாயிருமா என்ன? போட வேண்டியது தானே. ஆன்லைன் டிக்கெட் நீ நேரில் வாங்குறதுக்கு ஆன்லைன் டிக்கெட்டுக்கு என்ன உனக்கு வித்தியா பெரிய வித்தியாசம் என்ன இருக்குது? ஒரு வித்தியாசமும் கிடையாது. அது அவங்க மக்களுக்கு சௌரியமாக இருந்திருக்கும். இப்போ உள்ளுக்குள்ள ஒவ்வொன்றையும் மறைக்கிறாங்களோன்ற ஒரு, இப்போ ஆறு பேர் தான் சொல்லியிருக்காங்க, அதுக்கு மேலே இன்னும் என்ன கணக்குன்றது தெரியல. ஆறு பேராக மட்டும் இருக்கட்டும், ஆண்ட புண்ணியத்தில் அத்தோட போகட்டும். ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா டிடிலேருந்து கவர்மெண்ட் கொடுக்குதா டிடிடி கொடுக்குதான்றது தெரியல. ஆனால் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு இருக்காங்க. நீங்கள் இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துட்டா நீங்கள் பண்ணதெல்லாம் இல்லைன்னா என்னடா பண்ணுறீங்க? காசு கொடுத்து கொலை பண்ணுறீங்களா சார்? இப்போ அப்படி தான் சார் நடந்துகிட்டு இருக்கு. காசு கொடுத்து கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். அந்த ஸ்ரீனிவாஸ் குண்டம் அதுக்குள்ளே போகிறப்ப அவ்வளோ பேர் உள்ளுக்குள்ள காரணம் சொல்கிறாங்க பாருங்க. நாங்கள் மக்களை வந்து பிடிச்சி வச்சுருந்தோம், இடையில ஒருத்தருக்கு முடியாமல் போச்சு, அவங்கள மட்டும் கூப்பிட்றதுக்காக கைத்து தூக்கணும், அத்தனை பேர் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது, இவ்வளோ பேர் ஒன்று சேரக்கூடாது, எவனுக்காச்சும் ஏதாச்சும் ஒன்று ஆயிடும். அப்போ அதுக்கேற்ற முன்னேற்பாடு பண்ணியிருக்கணுமா பண்ணியிருக்கக்கூடாதா சார்? இது ஒரு மிகப்பெரிய அரசியல். பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் இது சொல்கிறாங்க சார், கண்டோலன்ஸ் சொல்கிறாங்க. அதாவது அந்த ஆழ்ந்த வருத்தங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஆழ்ந்த வருத்தங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வருது. இங்கே இவர் ஐயா ராகுல் காந்தி அவர் சொல்கிறாரு ஆழ்ந்த வருத்தங்கள். இது வருத்தப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. ஒருத்தன் கொலை பண்ணால் செத்து போனவனுக்காக வருத்தப்படுவீங்களா? இல்லை கொலை பண்ணவனை என்ன பண்ணா ஏது பண்ணா அவனை பிடிச்சி உள்ளே போகிறதுக்கு வேலையை பார்ப்பீங்களா? இது இது ஒரு ஆர்கனைசேஷன் கொலை பண்ணால் கொலை கிடையாதா? இது ஆர்கனைஸ் பண்ண ஒரு கொலை. என்ன எவன் சாவான்னு தெரியாமல் போயிடுச்சு. சொர்க்கவாசல் கூட்டிகிட்டு போறேன்னு சொர்க்கத்தையே ஆறு பேருக்கு கூட்டிக் கொண்டே காமிச்சிருக்காங்க. அதான் நடந்திருக்கு இங்கே. இப்போ இதுக்கு ப்ராப்பராக கேஸ் என்கொயரி டிடிடியில் வைக்கிறது. அதாவது அவனே எல்லா தப்பையும் பண்ணுவானா, அப்புறம் அவனே வந்து என்ன தப்பு நடந்துச்சுன்னு என்கொயரி பண்ணுவானா? எப்படி இருக்குது? இதை எப்படி ஒத்துக்குவாங்க? ஏன் இந்த கேஸை நீங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றக்கூடாது? இப்போ சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, பெருமாளுக்கு நமக்கு நல்ல ஒரு கனெக்ஷன் உண்டு. ஆனால் இந்த பெருமாளை இவங்க உட்காந்து பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நமக்கு தான் பிரச்சனை. இது முழுக்க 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 ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட், போர் மேனேஜ்மெண்ட். மிஸ்மேனேஜ்மெண்ட் கூட கிடையாது, போர் மேனேஜ்மெண்ட்.
ஒரு முப்பதாயிரம் பேர் ஒரு இடத்துல கூடுறான் அப்படின்னா அந்த முப்பதாயிரம் பேருக்கான சேஃப்டி என்ன? முதல்ல எந்த தைரியத்தில் முதல்ல அத்தனை பேரையும் உள்ளுக்குள்ளே நீ அலோவ் பண்ணுற? கேட்கணும்ல ஜென்ரலாக எல்லாரும். ஆனால் அதை யாருமே இங்கே கேட்க மாட்டேன். அதை அப்படியே சும்மா ரொம்ப கேஷுவலாக கடந்து போயிடுறாங்க. அப்போ நடக்கிற இடம் தான் உனக்கு பிரச்சனையா? தேட்டரில் நடந்தால் பிரச்சனை, கோயிலில் நடந்தால் பிரச்சனை இல்லையா? தேட்டரில் போகிறது தான் உயிர், கோயிலில் போகிறது உயிர் இல்லையா? ஒரு உயிர் இல்லை, ஆறு உயிர் போயிருக்கு. அடையாளம் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஆள் மட்டும் தான் அடையாளம் தெரிஞ்சு, இன்னும் அஞ்சு பேர் தெரியல, யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. ஒருத்தன் அழுகுறான், வயசான ஒரு மனுஷன், என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்தேன், சொர்க்க வாசலில் கூட சேர்ந்து மிதிக்கணும்னு நினச்சேன், இப்போ என் பொண்டாட்டியும் போச்சு, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் போச்சு. அறுபத்தி மூணு வயசில் அலறான் அந்த ஆள். எனக்கு கூட்டி கொண்டாந்து நான் கொன்னுட்டேனேன்றான், அவன் அலறான். இப்போ அவனுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? இருபத்தஞ்சு லட்சம். அப்போ ஒவ்வொரு உசுருக்கும் நீங்கள் வந்து வச்சிருக்க விலை ஒரு விலை ஒன்று இருக்குது, கொண்டுட்டு அந்த விலையை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா மற்றபடி வேறு எந்த கேட்பாடும் கிடையாது. கரெக்டு தானே? யார் வேணாலும் யாரை வேணாலும் கொலை பண்ணிக்கலாம். அப்படி தான் சார் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு அந்த திமிரு இன்னமும் இருக்குது. அதாவது வர்றவங்களை, கோயிலுக்கு வர்றவங்களை எந்த விதத்துலையும் ஒரு மனுஷனாகவே அவங்க மதிக்கிறதே கிடையாது. பிச்சைக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அந்த பிச்சைக்காரங்களை கல்யாண மண்டபத்தில் பிச்சைக்காரங்களை முன்னாடியெல்லாம் பண்ணுவாங்க. ஐயா அங்கிட்டு போய் நில்லு, அங்கிட்டு போய் நில்லு, தள்ளி தள்ளி கடைசியில் பின்னாடி கொண்டு போய் மிச்சம் மீதியை போடு. அந்த மாதிரி தான் இது வரைக்கும் அங்கே ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு அது வெட்டுச்சு. ஒரு நாள் என்னைக்கா இருந்தாலும் வரும் இல்லையா? கொண்டு போய் கொட்டாயில் அடிக்கிறது, அவனை பற்றி எந்த விதமான கவலையும் படுறதில்லை. அவ்வளோ தூரம் நின்று நடந்து வர, கீழேருந்து மேலே ஏறி வர்றவன் இல்லை. அப்படி ஒரு வேளை நாங்கள் யாரையும் அந்த மாதிரிலாம் பார்க்கறது இல்லை, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறோம்னா அப்புறம் என்ன, எதுக்கு விஐபி தரிசனம், எதுக்கு அவனை இவ்வளோ உள்ளே கூட்டிகிட்டு வர்றீங்க? ஒரு சினிமா நடிகை வந்தால் எவ்வளோ சீரும் சிறப்புமாக கவனிக்கிறியா அவங்கள? முடிச்சுட்டு வெளியில் போகிற வரைக்கும் எவனை இடிச்சிடாமல் பார்த்துக்கிறீல்ல. அப்போ எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது? கேட்க தோணுமா தோணாதா சார்? நம்மளெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு ஏதாவது யாராச்சும் ஒரு பெரிய மனுஷன் இந்த மாதிரி செத்துல எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்தா அவன் வீட்டில் சும்மா இருப்பாங்களா சார்? நீங்கள் பதில் சொல்லுங்க அதுக்கு.